சக்ஸஸை பற்றி சொல்லிட்டு இருக்கோம். பட் சக்ஸஸ்க்கு முன்னாடி ஃபெயிலியர்ஸ் என்ன ஆச்சு, எதனால் ஆச்சு, எங்கே ஆச்சு அப்படின்றது ஒரு ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டு வர ஃப்யூச்சர் இண்டஸ்ட்ரீஸ் பீப்புளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது வந்து யாருமே சொல்கிறது இல்லை. அதை வந்து நம்ம என்ஆர்சி இவங்க வந்து ரெக்கார்ட் பண்ணணும். ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்கும் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு which is most failure, ஃபெயிலியர்னு சொல்லலை, அதை வந்து அந்த ஈவெண்ட் வந்து it is not suitable for that purpose. So அந்த பர்பஸை வந்து வேறு எதுக்காவது அப்ளிகேஷன் கொடுக்க முடியுமா? ஏன்னா no technology is failure, but there is something which can be use for other purpose. So அந்த மாதிரி நம்ம வந்து நிறைய டெக்னாலஜிஸ் மிஸ் பண்ணிடுறோம். அது சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இப்போ வாழை இலை சொன்னார் சார், இதுவே வந்து வேகனிகன் யூனிவர்சிட்டியில் இந்த வாழை இலையை அழகாக ஒரு பயோடிகிரேடபிள் பேக்கிங்காகவும் ஒரு பிளேட்டாகவும் பண்ணியிருக்காங்க. It can be used for more than six months, reusable, machine washable, அந்த மாதிரி ஒரு வாழை இலையில பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து வேக்னிங்கன் யூனிவர்சிட்டியில் இங்கே வந்து பார்த்துட்டு போய் பண்ணது. அது அவங்க வந்து இங்கே வந்து பார்த்துட்டு போய் பண்ணது ரீயூசபிள் வாழை இலை பிளேட். நீங்கள் வேணால் வேக்னிங்கன் யூனிவர்சிட்டியில் பயோடிகிரேடபிள் பயோ வேஸ்ட் மெட்டீரியல்ஸ்ன்ட்டு ஒரு இது இருக்குது. அந்த செஷனில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து க்ளீனாக தெரியும். இதில் வந்து ஸ்பெசிஃபிக்காக அவங்களே ட்ரைனிங் வேறு கொடுக்குறாங்க. மூணு மாதத்துக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. டிகிரி முடிச்சிருக்கணும். அதுக்கு சென்டர் ஃபார் ப்ராசஸ்டு டெக்னாலஜின்னு ஒரு சென்டர் இருக்குது. அவங்க அவங்க இதுலேயே டிகிரி முடிச்சிருக்கணும். ப்ளஸ் அவங்க வந்து அந்த நாலேஜை வந்து அந்த லோக்கலில் இருக்கிற ஃபார்மர்ஸ்க்கு கொடுக்கணும். ஸோ அதுதான் அவங்க கண்டிஷன். அதுக்கு வந்து அவங்க வந்து they are giving funding also. So இது ரெண்டு மூணு ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அவங்க டெக்னாலஜி வந்து கொடுக்குறதா இருந்தால் இந்த மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் இது நம்ம இந்தியாவில் மட்டும் இல்லாமல் வேறு இடங்களையும் இருக்குது. We have to get the collections.
வெயிட்டிங்கில் தான் இருக்கு, ஒன்றும் போகல.
அந்த இன்ஃபர்மேஷன்ஸை வந்து நம்ம இப்போ எங்கள் எங்களோட வேலை என்னென்னா நாங்கள் இது மாதிரி எடுத்து வச்சுக்கிறோம். அதே மாதிரி இப்போ எங்களோட வெப்சைட் பார்த்தீங்கன்னா பிஎம்எஃப்எம்இ ஸ்கீம்னு ஒன்று இருக்குது.
நான் நல்லா ஏர்டெல்
அதில் எல்லாமே அந்த வீடியோஸு, லாங்குவேஜ், ஆல் இந்தியா லெவலில் என்ன என்ன லாங்குவேஜ் இருக்குது, ஹிந்தி, இங்கிலீஷ், தமிழ், தெலுங்கு எல்லாத்துலேயுமே டிரான்ஸ்லேட் பண்ணி அந்த ப்ரெசன்டேஷன் எல்லாமே இருக்குது.
ஏர்டெல் ஆ ஆ
ஸோ டிபிஆர் வேணும்னாலும் கூட அந்த அன்றைக்கி காலையில் எங்கள் டைரக்டர் சொல்லிட்டு இருந்தார், டிபிஆர் வேணும்னாலும் கூட you can download.
நான் பார்க்குறேன்.
உங்கள் மெயில் ஐடி, ஃபோன் நம்பரும் போட்டிங்கன்னா உங்களுக்கு அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
இருக்கு.
இது எதுக்குன்னா எத்தனை பேர் ரெக்கா எடுத்திருக்காங்க அப்படின்னு இன்ஃபர்மேஷன் எடுத்திருக்காங்கன்றது. இது வரைக்கும் ஐம்பது லட்சம் பேர் எடுத்திருக்காங்க அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே. எல்லாம் மில்லட்ஸ் வேணுமா, எந்த மாதிரி ஸ்டோரபிலிட்டி கேட்டீங்க, இதுக்கு எல்லாத்துக்கும் அங்கே ஆன்சர் இருக்குது. ஒரு வெப்சைட்டில், எங்கள் வெப்சைட்டில் போனீங்கன்னா பிஎம்எஃப்எம்இ ஸ்கீம் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா கிளிக் பண்ணும்போது ஒன்று ஒன்று டவுன்லோட் ஆகும். ஒரு ஒரு இன்குபேஷன் சென்டருக்கு என்ன வேணும், ஒரு ட்ரைனிங்க்கு என்னென்ன ட்ரைனிங்ஸு, யார் யார் யாரை காண்டாக்ட் பண்ணலாம், இந்தியாவில் எந்தெந்த ட்ரைனிங் சென்டர்ஸ் இருக்குது, யார் ரிசோர்ஸ் பர்சன், உங்கள் டிஸ்ட்ரிக்டில் யார் ரிசோர்ஸ் பர்சன், அதுக்கு அது அவங்களோட ஃபோன் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் ஈஸியாக நீங்கள் வந்து சர்ச் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் உட்காந்து, அதாவது இது எதுன்னா ஒரு இன்டர்நெட் யூசேஜ் நாலேஜ் இருக்கவங்களுக்கு பண்ணுறோம். பட் மற்றவங்க எப்படி பண்ணுவாங்க அப்படின்றது ஒரு கொஸ்டின். ஸோ இந்த கொஸ்டினுக்கு வந்து நாங்கள் வந்து என்ன சொல்கிறோன்னா, ஒவ்வொரு இன்ஸ்டியூஷனையும் நாங்கள் லிங்க் பண்ணிட்டோம். இப்போ ஒவ்வொரு இன்ஸ்டியூ இப்போ என்ஆர்சி பனானா இருக்குன்னா இவங்களுக்கு வந்து இன்குபேஷன் சென்டர் போட்டிருக்கோம், இவங்க ரிசோர்ஸ் பர்சன்ஸ் இருக்காங்க. ஸோ இது வந்து அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இப்போ வந்து என்னன்னா ஐம்பது கிலோமீட்டருக்கு ஒரு இன்குபேஷன் சென்டர் இருக்குது. இப்போ என்ஆர்சி பனானா இருக்குது, டிஎன்ஏயு ஹார்டிகல்ச்சர் காலேஜ் அங்கே ஒரு இன்குபேஷன் சென்டர் இருக்குது, குமுளூரில் ஒரு இன்குபேஷன் சென்டர் இருக்குது, எங்கள் ஆஃபீஸ் ஒரு இன்குபேஷன் சென்டர். இப்போ இந்த மாதிரி இந்தியா ஃபுல்லாகவே வந்து எல்லா காலேஜஸ்லேயும் ஒரு இன்குபேஷன் சென்டர் அந்த ஸ்பெசிஃபிக் ப்ராடக்ட்டுக்கு, அந்த ஏரியாவில் என்ன ப்ராடக்ட் இருக்கோ அந்த ஏரியாவுக்கு என்ன வேணுமோ அது மாதிரி ஒரு சென்டர் வந்து உருவாயிருச்சு. இப்போ இது வந்து இந்த உருவானதுனால என்ன ஆகுங்கன்னா மைலேஜ், ஃபுட் மைலேஜ்னு சொல்கிறோம். இப்போ வாழைப்பழம் இருக்குது, இதை டிரான்ஸ்போர்ட் பண்ணி ஒரு இடத்துக்கு கொண்டு போகும்போது எவ்வளோ ஃபியூவல், கார்பன் ஃபுட் பிரிண்டிங் சொல்கிறோம், ஃபுட் வேஸ்டேஜ் சொல்கிறோம், இத்தனை எத்தனை பர்சன்டேஜ் வேஸ்ட் ஆகும், ட்ராவலில் எத்தனை பர்சன்டேஜ் வேஸ்ட் ஆகும், இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி இங்கேயே இந்த ப்ராடக்ட்டை எண்டு ப்ராடக்டாக கொண்டு போனோம்னா எந்த அளவுக்கு பெனிஃபிட் இருக்கும், எந்த அளவுக்கு ப்ராஃபிட்டபிள் இருக்கும், அதை எப்படி ரீயூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு சர்க்குலர் எக்கனாமி அப்படின்றோம் நாங்கள். இது வந்து சர்க்குலர் எக்கனாமின்னு சொல்லுவோம். எந்த இதுவும் வேஸ்டேஜ் இல்லாமல் கண்டினியூஸாக சர்க்குலேஷன் பண்ணி எந்த மாதிரி எக்கனாமி கொண்டு போகலாம் அப்படின்றது தான் எங்களோட கான்செப்ட். ஸோ இது இது மாதிரி இன்னும் ஒரு டென் இயர்ஸ் இது மாதிரி இந்த ஹெட்டில் போச்சுன்னா India will be the best country to feed the world. So அது வந்து ஒரு எந்த விதத்துலையும் நம்ம அடிச்சிக்கவே முடியாது. It will take time. We have to understand our self and we have to go. N failures இருக்கும், தப்பு நடக்கும், யாராவது தப்பான இன்ஃபர்மேஷன் இருக்கும். அந்த தப்பான இன்ஃபர்மேஷன் வந்து அந்த டைம் அவங்களுக்கு தப்பாக தெரிஞ்சிருக்கும். கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா அது வந்து அவங்களோட நாலேஜ் பேஸ் அவ்வளோதான். ஸோ கொஞ்சம் திங்க் பண்ணி பார்த்தோம்னா இது ஒரு மாதிரி இப்போ சார் சொன்ன மாதிரி ஃபைட்டிக் ஆசிட், ஃபைட்டிக் ஆசிட்ன்றது ஏதோ ஒரு இது இருக்கு. ஆனால் ஏன் அந்த ஃபைட்டிக் ஆசிட் பிளான்ட்ஸில் வச்சாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்செக்ட் ரெப்பலண்ட், அது natural insect repellents for the plants. So அதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு, அது வந்து anti cancerous compound also. So இதெல்லாம் வந்து பெனிஃபிட்ஸ் நம்மளுக்கு இருக்கிறது. இதை வந்து இன்னும் கொஞ்சம் என்யூமரேட் பண்ணி நல்லா ஒரு சயின்டிஃபிக் ஸ்டடீஸ், நீங்கள் கேட்குற சயின்டிஃபிக் இன்ஃபர்மேஷன் இருக்கான்னு அந்த இன்ஃபர்மேஷன்லாம் க்ரியேட் பண்ணி டேட்டா பேஸ் வச்சுருந்தோம்னா எந்த ஒரு இதுலேயும் க்ளீனாக நம்ம போய்க்கலாம். நம்ம ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸ்ன்றது வந்து இப்போ ஃபாரின் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபாரின் போக போக என்னென்னா அவங்களுக்கு எவ்வளோ நாலேஜ் இருக்குது அப்படின்னு தான் பார்க்குறாங்க. நம்ம வாங்குறவங்க இப்போ இப்போ நம்மக்கிட்ட வாங்குற கன்சியூமர்ஸ் வந்து இந்த ப்ராடக்ட் பற்றி செல்லருக்கு என்ன நாலேஜ் இருக்குது, அந்த நாலேஜ் எந்த அளவுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் பார்க்குறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா you have a very strong customer relation. அது அட்டகாசமான பிஸ்னஸ் போயிட்டே இருக்கும், எந்த ஒரு விதமான ஒரு தடுப்பு இதுவும் வராது. So it is the major thing which we have to do. And இதை வந்து நாங்கள் கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்கள் வெப்சைட்டில் எல்லா நாலேஜ் பேஸை க்ரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு இந்த ப்ராடக்ட் என்ன ஸ்டாண்டர்ட் இருந்துச்சு, இப்படி பண்ணாங்களா அப்படி பண்ணாங்க, இதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எல்லாம் இருக்காங்க, அதை பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே you can gain. So thank you all for அதை.
One more thing, கன்க்ளூஷனா சொல்லணும்னு நினைச்சேன்.
sir. ம்
We find that Infrastructure is being handled only by bigger players. No, as a country, uh, we want common uh, facilities.
அஞ்சு தான் incubation centre வந்துருக்கு.
ஆ,
அதாவது யார் வேணாலும் ஒரு பேக் ஹவுஸை யூஸ் பண்ற மாதிரி இருக்கணும், யார் வேணாலும் ஒரு ப்ராசஸிங் சென்டரை வந்து யூஸ் பண்ற மாதிரி.
அதுதான் இன்குபேஷன் சென்டர். அதுக்கு தான் நீங்கள் வந்து ரெண்ட்டு, நீங்கள் வந்து ரா மெட்டீரியல் அஞ்சு கிலோ இருந்தாலும் எங்கள் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும்
நீங்க சொல்றது அஹ், இதுல இந்த அஹ்,
இல்லை, அதுவே கமர்ஷியலாக ப்ராசஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஒரு ஸ்டேஜில் கமர்ஷியலாக ப்ராசஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த மிஷினுக்கு வேண்டிய ரெண்ட்டை மட்டும் பே பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எங்கள் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா மார்னிங் எல்லாம் ஸ்கூலுக்கு பசங்களை எல்லாம் அனுப்பிட்டு வெறும் என்ன பேக்கரிக்கு என்ன ஐட்டம் வேணுமோ எடுத்துகிட்டு வந்து பேக் பண்ணி சாயந்தரம் ஸ்கூல்லேயே கொண்டு போய் வித்துடுறாங்க. லேடிஸ் பண்ணுறாங்க, கேக்ஸு பிஸ்கெட்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க, சாக்லேட்ஸ் பண்ணுறாங்க எல்லாம். மீ இது அது ஃப்ரீ டைம் அவங்களுக்குன்னு ஒரு இண்டஸ்ட்ரீஸ் கிடையாது. எங்களோட லைசன்ஸ், எங்களோட மிஷின், அவங்களோட உழைப்பு, அவங்களோட ரா மெட்டீரியல், இதுதான் பேக்கேஜிங்லேருந்து எல்லாம் நாங்கள் சொல்லி கொடுப்போம். இதுக்கு மேலே என்ன வேணும்?
இல்ல இல்ல, see, I am talking as a ஒரு ஃபார்மர் இருக்காங்க. I am having ten acres holding.
Okay. ம்
இப்போ என்கிட்ட banana is coming to maturity.
ம்
நான் இந்த பத்து acres is sufficient for me to send out a container.
Okay.
Okay, I need a APEDA pack house.
ம்
நான் யூரோப்பியன் கண்ட்ரிஸோ ஏதோ ஒரு கண்ட்ரிக்கு அனுப்பணும்னா I need a proper pack house, I need a cold storage facility. இந்த infrastructure and any other food materials, I need a proper residue testing laboratory and I need a proper metallic oxide testing laboratory and other carcinogens, இந்த என்ன சொல்லுவாங்க, aflatoxins, இதெல்லாம் டெஸ்டிங் laboratories.
ம் இப்போ இப் இப்போ வந்து Tamil Nadu government has floated one organisation, Tamil Nadu agri export organisation ஒன்று தனியாக ஒரு போர்டு தனியாக கிரியேட் பண்ணியிருக்காங்க.
அழகு சுந்தரம்,
T N APEX.
ஆமாம், டிஎன்அபெக்ஸ் தனியாக கிரியேட் பண்ணியிருக்காங்க.
அழகு சுந்தரம்,
அதனோட மேண்டேட்டே இதுதான். நீங்கள் நீங்கள் சொல்கிற பாயிண்ட் தான் அதனோட மேண்டேட்டே இதுதான்.
அழகு
இல்ல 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 what I'm saying is, it is talking is easy, but accessing it is really cumbersome process.
ம் ம் அதுதான் இப்போ இப்போ Industries, அது அந்த இண்டஸ்ட்ரீஸை வந்து செட் பண்ணுவாங்க.
இன்னொன்னு சார், இன்னும் ஓப்பனா சொல்லலாம் sir, it is accessible only by certain amount of players who are influential. இன்னும் எனக்கு இதை பத்தி I don't need to
ஒன்று
விளக்கம் தரும்.
talk about that.
நீங்கள் அழகு சுந்தரம் இருக்கிறது தானே
இல்லை, இப்போ அழகு சுந்தரம் சார் தான் இருக்காருங்க.
ஆமா ஆமா அவங்க
அவர்
சார்? நீங்கள் எந்த மாவட்டம்?
நான் திருச்சி மாவட்டம் தான்.
திருச்சி தானே? திருச்சியில் உங்களுக்கு எந்த பேக் ஹவுஸ் வேணும்? நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? முதல்ல பிபிசி சென்டர் துறையூர் டிஸ்ட்ரிக்டாக இருந்தால் அஞ்சு இருக்குது, திருச்சி டிஸ்ட்ரிக்டாக இருந்தால் அஞ்சு இருக்குது.
ஓகே.
அது நம்ம மாவட்டத்துக்கு இப்போ என்ன பண்ணினாங்கன்னா, அப்பிடா மூலமாக ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நானூறு கோடி ரூபாயை வாங்கிட்டு வந்து பத்து மாவட்டத்தில் பிபிசி கட்டியிருக்கு. இப்போ காத்தால மீட்டிங்கில் கூட ஒருத்தர் சொன்னார், மகாதானபுரத்தில் இன்னும் திறக்காமல் இருக்குன்னு.
ஐயா பெரியவர்.
அந்த மாதிரி கரூரில் இருக்குது, முருங்கைக்கு வேணுமா இருக்குது, வெஜிடபிளுக்கு வேணுமா தேனி கம்பம்ல நிறையா இருக்குது. நீங்கள் ஏதாவது பண்ணணும்னு நினைச்சால் இந்த பிபிசியில் பண்ணலாம்.
அதுக்காகவே வச்சுருக்காங்க. அபிடா சர்டிஃபிகேட்டு இல்லாமே இருந்தது. ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் எங்கள் தமிழ்நாடு பனானா மூலமாக அன்றைக்கி இருக்கக்கூடிய ஏபிசியை பிடிச்சி ஒரே ராத்திரியில் இதே என்ஆர்சிபிக்கு வந்திருந்தாங்க அவங்க. உடனே அன்றைக்கே அந்த அப்பாயின்மெண்ட் வாங்கி அன்றைக்கே அந்த பிபிசியை அபிடா பேக்கோஸாக மாற்றினா தமிழ்நாட்டில் அஞ்சு இடத்துல இருக்கு.
இந்த இந்த சிஸ்டமே it should be on.
நம்ம பயன்படுத்துறதுக்கு யாராவது வரீங்களா?
இல்ல இல்ல, நான் நான் என்ன சொல்றேன்,
வந்தீங்கன்னா நாளைக்கு என் கூட வாங்க, நான் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன்.
we are ready, but it is point blank. எனக்கு மாசத்துக்கு இவ்வளவு கொடு, நீ ஆபரேட் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. I am saying it should be on usage பேசிஸ்ல இருக்கணும்.
நீங்கள் வாடகை சார் சார் நீங்கள் வந்து யார்கிட்ட போனீங்கன்னு தெரியல.
நீ எத்தனை டன் பண்றீங்களோ. கன்க்ளூஷன் கன்க்ளூட் பண்ணிட்டீங்க.
இப்போ அக்ரி மார்க்கெட்டிங்கில் திருச்சிக்கு போங்க, கிலோவுக்கு ரெண்டு ரூபா நீங்கள் ப்ராசஸ் பண்ணிக்கலாம்.
சார், நான் போனதே அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த அக்ரி மார்க்கெட்டிங்.
அஞ்சு வருஷத்தெல்லாம் விட்டுருங்க சார். இல்லாத காலத்தில் போய் என்ன பண்ணுறேன், நான் இன்னைக்கு சொல்கிறேன் நாளைக்கு போங்கன்னு. இப்போ தான் வந்திருக்கு, மூணு வருஷம் ஆயிருக்கு.
ஓகே
மூணு வருஷமாக சும்மா கிடக்கு, பத்து இருக்குது நம்ம பக்கத்துலேயே. நீங்கள் எதில் வேணாலும் உபயோகப்படுத்திக்கலாம். நாளைக்கு பிரபாகரன் சாரை போய் பாருங்கள், அக்ரி மார்க்கெட்டிங்கில் உங்களுக்கு எது வேணுமோ உடனே அப்பயே எம்ஓஐ போட்டு கொடுத்துரு sir.
Okay.
Okay sir, thank you, thank you sir, thank you one and all.
நம்ம இல்லாத பேசி ஆகாது.